சுவனத்தில் கிடைக்கிற ஆக உன்னதமான ஒரு பரிசு என்ன தெரியுமா அன்புக்குரியவர்களே? அல்லாஹுடைய திருப்பொருத்தம் அந்த சுவனவாதிகளுக்கு அல்லாஹு தஆலா சுவர்க்கத்தில் கொடுத்து விடுவான். அந்த நாளில் அல்லாஹு தஆலா சுவனவாதிகளை எல்லாம் சுவனத்திற்கு அனுப்பியதற்கு பின்னால், யா அஹ்லல் ஜன்னா, யா அஹ்லல் ஜன்னா, சுவனவாதிகளே. இது யாருடைய அழைப்பு தெரியுமா அன்புக்குரியவர்களே? எந்த ரப்புக்காக இந்த உலகத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எந்த ரப்பை திருப்திப்படுத்துவதற்காக இந்த உலக வாழ்க்கையை அவன் எனக்கும் உங்களுக்கும் தந்தானோ, அந்த ரப்பு யா அஹ்லல் ஜன்னா, சுவனவாதிகளே என்று என்னையும் உங்களையும் பார்த்து அழைக்கிற ஒரு அழகான அழைப்பு சகோதரர்களே. வாழ்க்கையின் லட்சியம் அந்த அழைப்பு தான். அந்த அழைப்பு செவிகளுக்குள் கேட்கிற நேரம் இருக்கிறதே, சுவனவாதிகள் மெய் மறந்து போவார்கள், மெய் மறந்து போவார்கள், தன்னிலை மறந்து விடுவார்கள். அவர்கள் அனுபவித்த அத்தனை இன்பங்களில் எல்லாம் உயர்ந்த இன்பம் அந்த இன்பம், அல்லாஹுடைய அழைப்பை கேட்கிற சந்தோஷம்.